அவர் பாலகுமாரன் சொல்றாரு, குருன்னு ஒருத்தரை நினைச்சு அந்த குருட்ட போய் பேச ஆரம்பிச்சு ஆர்கியூ பண்றது, அவர்கிட்ட குருகிட்டே போய் ஆர்கியூ பண்றது, ஆப்போசிட்டா பேசுறது, இது இல்லைன்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்றது. அடுத்தது கீழ்ப்படிய மறுத்ததோ அப்படிங்கிறது. கீழ்ப்படி குருவிடம், குருனா யாரு? தாழ்படிதல் அப்படின்றாங்க. Surrender to system, right? அப்படியே குருவோட தாழை காலில் எல்லாத்தையுமே சரண்டர் பண்றோம். நம்மளோட ஈகோவை, நம்மளோட பெருமையை எல்லாத்தையுமே ஒரு குருவானவரோட காலை தொட்டு கும்பிடும் போது, அதுக்கு தான் நம்ம வந்து முன்னோர்கள் வச்சாங்க. ஏன் பெரியவங்க காலில் விழுந்து வணங்குறோம் அப்படின்னா, சின்ன குழந்தைங்க போய் விழுந்து வணங்குவாங்க, அப்போ வந்து காசு கொடுப்பாங்க. நம்ம காசுக்காக சின்ன வயசுல விழுந்து எந்திரிச்சாலும் கூட அதில் மிகப்பெரிய காரணம் இருந்தது தாழ்பணிதல்ன்ற ஒரு விஷயம். நம்ம எப்போ பெண்ட் பண்ணி காலை தொட்டு கும்பிடுறோமோ நம்மளோட ஈகோவும் பெண்ட் ஆகுது. அதை தான் சொல்றாரு, மறுத்து பேசாத, அவர் சொல்றதை கீழ்ப்படிகிறதானே குரு. ஒரு குரு என்ன சொல்றாரோ அதற்கு கீழ்ப்படியாம மறுத்து பேசுறது, எதிர்த்து பேசுறது, அவரோட கருத்துக்களை புறந்தள்ளுவது.